அஸ்ஸலாமு அலைக்கும். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர். இந்திய அணியின் அடுத்த தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிசிசிஐயின் கிரிக்கெட் ஆலோசனை குழு இந்திய அணியின் முன்னாள் வீரரான கௌதம் கம்பீரை இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்காக இன்று ஜூன் 18ஆம் தேதி நேர்காணல் செய்துள்ளது. ஜூம் கால் வாயிலாக நடைபெற்ற இந்த நேர்காணலில் கௌதம் கம்பீர் மற்றும் கிரிக்கெட் ஆலோசனை குழு தலைவர் அசோக் மல்ஹோத்ரா கலந்து கொண்டுள்ளனர். இது தொடர்பாக பிசிசிஐ தகவல் அறிந்த வட்டாரங்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, இந்திய அணியின் முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்காக நேர்காணலில் இன்று பங்கேற்றார். முதல் கட்ட கலந்தாலோசனை நிறைவடைந்துள்ளது. நாளை அடுத்த கட்ட கலந்தாலோசனை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்காணலில் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் வரவிருக்கும் ஐசிசி தொடர்களுக்கு இந்திய அணிக்கான என்ன திட்டம் வைத்துள்ளீர்கள் என கௌதம் கம்பீரிடம் கேள்வி கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கௌதம் கம்பீரே இந்திய அணியின் அடுத்த தலைமை பயிற்சியாளர் என கூறப்படுகிறது. அவரது பெயர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுவது மட்டுமே மீதமுள்ளது என கூறப்படுவதோடு அடுத்த 48 மணி நேரத்தில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் எனவும் கூறப்படுகிறது.